வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரவி ஒரு தனியாக ரெஸ்டாரண்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவுக்கு வராரு. லோன் எல்லா பக்கமும் ரெடி பண்ணி பார்க்காரு, ஒன்றும் நடக்கலை. அப்போ மீத்துட்டு போய் சொல்கிறாங்க, மீத்து நான் இனிமேல் வந்து வேலைக்கு வர மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன் ரவி, இங்கே உங்களுக்கு சம்பளம் கம்மி அப்படின்னு சொல்லி வரமாட்டீங்களா? உங்களுக்கு நான் வேணால் சம்பளம் கொட்டிடுறேன் அப்படிங்கிறாங்க. சம்பளம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மீத்து, எனக்கு தனியாக ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு ஆசை. எங்கள் மாமனார் வீட்டில் ரொம்பவே என்ன கஷ்டப்படுத்துகிறாங்க. நான் கம்மியான சம்பளத்தில் வேலை பார்க்குறேன், என் பொண்டாட்டி உழைப்பில் தான் நான் சாப்பிட்றேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகவாவது நான் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சி நானும் அங்கங்கே லோனுக்கு ரெடி பண்ணுறேன், ரெடி ஆகலை. இப்போ நான் சின்னதாக ஒரு கடை ஒன்று பார்த்துருக்கேன், அதில் நான் ஹோட்டல் மாதிரி வைக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ரவி, நீங்கள் என்கிட்ட வேலை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்காக நீங்கள் வந்து தனியாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது நீங்கள் ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லுற அளவுக்கு நான் வந்து ரொம்ப குறுகிய மனப்பான்மை உள்ள ஆள் இல்லை. கண்டிப்பாக ஆரம்பிங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே இருக்கட்டும் மீத்து அப்படிங்கிறாங்க. இல்லை ரவி, எங்கள் அப்பாவுக்கு நான் கால் பண்ணி சொல்கிறேன். எங்கள் அப்பா வந்து உங்கள் இடத்துல தான் என்னை ஒப்படைச்சார், ஒப்படைச்சி தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துங்க ரெண்டு பேருக்கு நெஞ்சுன்னாங்க. இப்போ நீங்கள் இதிலிருந்து வேறு இடத்துக்கு போகும்போது நான் எங்கள் அப்பாட்ட சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அப்பா, ரவி வந்து புதுசாக ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால் வேலையை விட்டு நிற்கிறாங்கப்பா. அது போக அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு கையில் காசு இருந்த மாதிரி இல்லைப்பா அப்படிங்கும்போது, சரிம்மா நம்ம ஒரு 20 லட்ச ரூபா கொடுக்கலாம், அவர் தனியாக ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கட்டும் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அவங்கள பார்க்கணுங்கிறாங்க, நேராக வாங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே கூட 5 லட்ச ரூபா சேர்த்து 25 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ரவி, இதில் 25 லட்ச ரூபா இருக்குது, வச்சுக்கொள்ளுங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஆரம்பிங்க, சிம்பிளாக ஆரம்பிங்க, அப்படி படிப்படியாக வாங்க. இந்த பணத்தை நீங்கள் தர வேண்டாம், இவ்வளோ நாள் எனக்காக வேலை பார்த்துருக்கீங்க, நான் நல்லாவே சம்பாரிச்சிருக்கிறேன், அதில் உங்களுக்கு கொஞ்சம் தந்திருக்கிறேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சார், நான் இந்த உதவியை மறக்க மாட்டேன், இந்த பணத்தை நான் உங்கள்கிட்ட தந்துடுவேன் சார். நான் வந்துட்டு பேங்க் லோன் அங்கே இங்கேன்னு அலைஞ்சேன், ஆனால் வந்து நீங்கள் மொத்தமாக தரும்போது நான் அப்படி விடக்கூடாதுல்ல சார் அப்படிங்கிறாங்க. ரவி, நீங்கள் தர வேண்டாம், என்னையும் ஒரு உறவாக நினச்சிக்கோங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு போகிறாரு. அப்போ வீட்டில் போய் சுருதிட்டு நடந்ததை சொல்கிறாரு. சுருதிக்கு பயங்கர சந்தோஷம், இப்படியான மனிதர்கள்லாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரவி உடனே உங்கள் அண்ணன் காரை புக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முத்த வர சொல்லி காரில் புறப்பட்டு நீ தூக்கிட்டையும் அவங்க அப்பாக்கிட்டேயும் சுருதி வந்து நன்றி சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா இருக்கட்டும் அப்படின்ட்டு வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே அண்ணாமலைகிட்ட எல்லாத்தையும் சொல்கிறாங்க, முத்தும் ரவியும் சுருதியும். சொன்னோன்னே அண்ணாமலை கண் கலங்குது. உன் விசுவாசத்துக்கு கிடைச்ச பரிசுடா, கண்டிப்பாக நல்லவா அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, கண்டிப்பாக என் அப்பா ஆசீர்வாதத்தாலையும் நீ யாருக்குமே இந்த பாவம் செஞ்சது கிடையாது ரவி, நீ நல்லா தான் வருவ அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ ரவிக்கு 25 லட்ச ரூபா வந்தது தெரிஞ்சு மனோஜ் வாயை பொளக்குறாரு. நம்மளுக்கு கடன் ஃபுல்லும் இருக்குது, நம்ம கடையை அடைச்சிட்டு ஓடிட்டும் சாடிட்டும் கிடக்கும். இந்த 25 லட்ச ரூபாய் நம்ம எடுத்தோம்னா நம்ம கடன் ஃபுல்லும் அடைஞ்சிருமே, இதை எப்படியாவது எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி நினைக்காரு. அடுத்தவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் என்றைக்குமே அவர் கிடையாது. ரோகிணி பணக்காரி இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி இன்னொரு பணக்காரியை கட்டணும்னு நினைக்கிறாரு. இந்த கடனை இதை அடைக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ விஜயா வந்து மனோஜ் ரூமில் சொல்கிறாங்க, பாருடா உனக்கு இளையவன் 2 பேர் அவனு முன்னேறி போய்கிட்டு இருக்கானுங்க. முத்து படிப்பே கிடையாது, மீனாவுக்கும் படிப்பு கிடையாது. ஆனால் அவங்க 2 பேரும் தனித்தனியாக தொழில் பண்ணுறாங்க. அந்த சுருதி டப்பிங் பேச போகிறான், இந்த ரவி சும்மா கிடந்தான். ஒரு ரெஸ்டாரண்ட்டில் 12,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போனான். இன்றைக்கி பாரு தனியாக ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்துட்டான். அவன் விசுவாசத்தை பாராட்டி 25 லட்ச ரூபாய் பழைய ஓனர் கொடுத்துருக்காரு. அவன் கண்டிப்பாக பெரிய ஆளாக வந்துடுவான்டா, நீ ஏதோ ஒரு வகையில் முன்னேறி வாடா, கடன் கடான்னு சொல்லிட்டு அலையாத, உன் கடை அடிக்கடி அடைச்சி கிடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க பார்க்குறவங்க. அது போக வேலை செய்கிற ஸ்டாஃப் எல்லாம் நிப்பாட்டிட்டான். வியாபாரம் ஆகும்போது வந்து நீ மட்டும் ரெண்டு ரெண்டு லோடு பண்ண வச்சு ஏற்றி விட்றியான், இது நடக்குதான், என்ன தான்டா நடக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா கடன் ஓவராயிருச்சு, கிட்டத்தட்ட 25 லட்ச ரூபா வரைக்கும் கடன் இருக்குமா, நீங்கள் ரவிட்ட சொல்லி இதை வாங்கி தாங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஏய் ரவிட்ட எப்படிடா நான் கேட்டு வாங்கி தர முடியும், ரவிட்ட எப்படி கேட்டு வாங்கி தர முடியும்? அவனே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும் பழைய ஓனர் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் தர முடியாது, நீ எப்படியாவது ரெடி பண்ணு அப்படிங்கிறாங்க. எப்படி ரெடி பண்ண முடியுமா? அப்போ ஒன்று செய்யுங்கம்மா, உங்கள் வீட்டு பத்திரத்தையாவது தாங்க, நான் யார்கிட்டயாவது ரெடி பண்ணுதேன், நீங்கள் கையெழுத்து மட்டும் போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், தொலைச்சி கட்டிடுவார், சரி வராது, நீ எங்கேயாவது ரெடி பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கலந்துக்கிறாங்க. உங்கள் மனோஜுக்கு என்ன செய்யணும்னு தெரில. இப்படி இருக்க இந்த சூழ்நிலையில் ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி ஃபோன் எடுத்து, எனக்கு நீ எதுக்கு கால் பண்ணுற அப்படிங்கிறாங்க. மனோஜ் என்னை புரிஞ்சுக்கோங்க, நான் உங்களை அந்தளவுக்கு விரும்பினேன், விரும்ப போய் தான் உங்கள்கிட்ட நான் பொய் சொல்ல வேண்டியது போச்சு அப்படிங்கிறாங்க. நீ வாயை மூடு, ஜீவாவது என் பணத்தை தான் ஏமாற்றிட்டு போனான், நீ வாழ்க்கையை ஏமாற்றிட்ட, நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் பேசுகிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படிங்கிறாங்க. என்ன கேட்கணும், அடுத்தாப்புல என்ன போய் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் வாயை மூடுங்க முதல்ல, நீங்கள் எந்த விஷயத்தில் சரியாக இருந்தீங்க சொல்லுங்கள். நான் உங்களை கல்யாணம் முடிக்கும் போது நீங்கள் எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டில் தான் இருந்தீங்க. அப்போ கூட நான் விரும்பிட்டேங்கன்னு சொல்லி தான் உங்களை கல்யாணம் முடித்தேன். நான் கல்யாணம் முடிச்சு என்ன சந்தோஷமாக இருந்துட்டேன். இல்லை கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படி எனக்கு என்னது வாங்கி தந்துட்டீங்க, என்கிட்ட இருக்க எல்லாத்தையுமே விற்று கடன் வாங்கி எல்லாத்தையும் உங்களை தான் நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி, அந்த பேங்க்கில் 4 லட்ச ரூபா லோன் வாங்கினியே, அது எனக்காக தான் வாங்கினியா? வித்தியா அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தேன் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி பணம் வாங்கி கொடுத்தியே, ஏன்னா எனக்காக தான் வாங்கினியா அப்படி இப்படிங்கிறாங்க. மனோஜ் சொல்லுதை புரிஞ்சுக்கோங்க, உங்களை விரும்பினதுனால தான், உங்கள் நலனுக்காக தான் நான் எல்லாமே செஞ்சேன் அப்படிங்கிறாங்க ரோகிணி. என்கிட்ட பேசி இதே கடைசியாக இருக்கணும். எங்கள் அம்மா எனக்கு பணக்கார பொண்ணாக பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கல்யாணம் முடிப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, என்னைய வேண்டான்னு சொல்லிவிட்டு நீ வேறு கல்யாணம் மனோஜ் நீ முடிச்சேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான். ஏன் முடிக்கலாம் வாய்ப்பு இல்லை, உன்னை மாதிரி ஒரு கேனை யாருமே கட்ட மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் ரோகிணி, கண்டிப்பாக நான் கல்யாணம் முடிப்பேன் அப்படிங்கிறாங்க. நீ கல்யாணம் முடி, அதுக்கப்புறம் உனக்கு இருக்குது இந்த ரோகிணி யாருன்னு உனக்கு தெரியும். பெரும் பேச்சு கிடையாது மனோஜ், நான் உன்னை அந்தளவுக்கு விரும்புகிறேன். ஆனால் நீ ரொம்ப ஓவராக பண்ணால் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன பண்ணிடுவ அப்படிங்கிறாங்க. மனோஜ் மறந்துடாதங்க, நீங்கள் நடத்துகிற கடை என் பேரில் இருக்குது. நாளைக்கு நினச்சாலும் என் கடையை விட்டு வெளியே போன்னு சொல்லி என்னால் கடையை நடத்த முடியும். கடன் நீ வாங்கியிருக்க, கடைக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பார்த்துக்கோ, சீரழிஞ்சு செங்க சமந்துருவ அப்படிங்கிறாங்க. ஆஹா, இதுக்கு மேலே ரோகிணிகிட்ட பேசினோம்னா அவள் சொன்னதை செஞ்சாலும் செஞ்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை நைஸாக கட் பண்ணிடுறாங்க. அப்புறம் மனோஜுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்கலை. அப்போ ரோகிணி அம்மா சொல்கிறாங்க, நான் வேணா அவங்க வீட்டில் போய் பேசட்டுமாடி அப்படிங்கிறாங்க. அம்மா, நான் சுருதி வீட்டில் அசிங்கப்பட்டதே போதும், இனிமேல் போட்டு உன்னை பற்றியோ கிருஷ்ணை பற்றியோ அந்த வீட்டுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம். நீ எங்கே இருக்க எதற்குனே தெரிய வேண்டாம். அதனால தான் உன்னை கூட்டி கொண்டு கிருஷ்ணகிரியில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. இப்படியே ஊர் ஊராக என்னையும் கிருஷ்ணையும் கொண்டு வச்சா அவன் வாழ்க்கை சரியாயிருமாடி. அந்த முத்துட்டையும் மீனாக்கிட்டையும் நான் பேசிட்டோம்னா சரியாயிரும்டி, என்னை மெட்ராஸுக்கு கூப்பிட்டு போ அப்படிங்கிறாங்க. எம்மா அங்கே பாரு, என் வாழ்க்கையை கெடுத்தது சுருதி அம்மானா அதுக்கு காரணமாக இருந்தவங்க முத்து மீனாவும். அவங்களெல்லாம் நல்லவங்கன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத, நான் ரொம்ப கடுப்பாயிருவேன் அப்படிங்கிறாங்க. ஆமாடி, உன் வாழ்க்கையை தொலைக்க காரணம் நீ தான், அவங்க இல்லை, அதை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. நான் ஏம்மா புரிஞ்சுக்கணும், என் மொதல் வாழ்க்கை நீ தான் வம்பாக்கினேன் அப்படிங்கிறாங்க. அதையே சொல்லிக்கிட்டு இருக்காடி, உங்கள் அப்பா ஊர் பூரா கடன் வாங்கினார், என்ன அந்த கடனை பூரா அடைக்கிறேன், இன்னும் வந்து ஊர் ஊராக நீங்கள் அலைய வேண்டாம், ஒரே இடத்துல இருங்க, அதுக்கு நான் பார்த்துக்கிறேன், உங்கள் மகளை நான் கல்யாணம் முடிச்சிருந்தா நான் பண்ணுறேங்கும் போது எங்களுக்கு வேறு வழி தெரியல, அதை நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன். நீ சின்ன பிள்ளை ஒன்றும் செய்யலையே, அப்போ கல்யாணம் முடிக்கும் போது நீ வேண்டாம்னு சொல்லியிருக்க வேண்டியதுதானே, அப்போ அமைதியாக இருந்துட்டு இப்போ அது சுத்த இது சுத்தங்க, அந்த வயசில் நான் எங்கே சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் உனக்கு வாய் இல்லையா, 18 வயசுக்கு மேலே தானே அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. பிறகு என்ன சொல்லுத, நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்க, உன் லைஃப்பில் நல்லா இருக்கும்னு நினச்சி பண்ணேன், தப்பாக போயிடுச்சு, இப்போ அதையே சொல்லிகிட்டு இருப்பியா, நடக்கிறத பாருடி. இப்போ உன் வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா ஒன்று முத்து மீனாட்ட போய் பேசி ஒழுங்கு பண்ணணும், இல்லையா அண்ணாமலை நான் போய் பேசணும். அண்ணாமலை அண்ணன் பார்க்குக்கு போவார்னு சொல்லியிருக்க, எத்தனை மணிக்கு போவார், எதுக்கு போவார் அப்படிங்கிறாங்க. அப்போ எத்தனை மணிக்கு போவாங்கம்மா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நாளைக்கு அங்கே போகலாம் சென்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிடுறாங்க.
சென்னையில் போய்ட்டு மறுநாள் காலையில் பார்க்கில் போய் அண்ணாமலைகிட்ட பேசுகிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா நீங்கள் வயசுக்கு மூத்தாள், நீங்கள் ஒரு பக்குவமாக சொல்லி வீட்டில் புரிய வச்சுருக்கலாம். இப்போ எல்லாம் எல்லை கடந்து போயிட்டுமா, விஜயா ரொம்ப கோவத்தில் இருக்கா, இப்போதைக்கு எதுவும் பேச முடியாது. எங்கள் அம்மா ஊரில் வந்து அறுவடை வேலையாக இருக்காங்க, அறுவடை வேலை முடிஞ்சோடனே இங்கே வருவாங்க, வரும்போது உங்களுக்கு நான் தகவல் சொல்லிடுறேன், நீங்களும் கரெக்டாக வந்துடுங்க. எங்கள் அம்மா தான் அதுக்கு சரியான ஆள் விஜயாட்ட பேசுகிறதுக்கு. எங்கள் அம்மானா புரிஞ்சுக்கிட்டு சரி பண்ணிடுவாங்க, அப்போ நம்ம பண்ணிடலாமா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே ரவி வந்து ரெஸ்டாரண்ட் எங்கே ஆரம்பிக்கலாம்னு பார்த்துட்டு அலையும் போது பணத்தை வீட்டில் வச்சுருக்காங்க. அந்த பணத்தை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லி மனோஜ் நினைக்கிறாரு. வீட்டில் யாருமே இல்லாத நேரம் நாசுக்காக எடுத்துகிட்டு மனோஜ் ஆஃபீஸுக்கு அங்கே போயிடுறாரு, பர்னிச்சர் கடைக்கு. அங்கே இருந்துக்கிட்டு கடன்காரங்க எல்லாத்தையுமே வர சொல்கிறாங்க. கடன்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே செட்டில் பண்ணிடுறாங்க. செட்டில் பண்ணிவிட்டு ரொம்ப தோரணையாக கடை முன்னாடி வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு போர்டு வைக்காங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு வராங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. அதான் என்னடா மனோஜ் உன் முகமே ஒரு தெளிவாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னை பிடிச்ச சனியப்புறம் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. என்னடா வியாபாரம் நல்லா ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. ஆகுதுமா ஆகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கடனத்தை திரும்ப வாங்கின ஒரே ஒரு ஆள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஏன்னா அவர் வாழ்க்கையில் முக்கியமான இடம். அவங்க வீடு ஏலம் போடுற மாதிரி இருந்திருக்கு. மனோஜ் கொடுத்த பணத்தை வச்சு திருப்பிட்டாங்க. அப்போ மனோஜுக்கு ஒரு நன்றி கடிதம் எழுதுறாரு. இந்த மாதிரி என் பணம் தான், ஆனால் நீங்கள் தகுந்த நேரத்தில் தந்ததுனால என் வீடை என்னால் மீட்க முடிஞ்சிச்சு மனோஜ். எனக்கு மட்டும் இல்லை, சுற்றி இருக்க கடன்காரங்க எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்த்து 25 லட்ச ரூபா கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி ஒரு போஸ்ட் பண்ணிடுறாரு. இங்கே ரவி பணத்தை காணலேன்னு தேடி அலையுறாரு. அப்போ முத்து கேட்குறாங்க, யார் எடுத்தாடா அப்படின்னு. தெரில ரவி, நான் தெரில முத்து, நான் பீரோ தான் பூட்டி வச்சுட்டு போனேன் அப்படி இப்படின்னு தேடி தட்டி அலையுறாரு. மனோஜுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரியே முழிச்சிட்ருக்காங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் பணம் காணோன்னா இவன் தான், டேய் மனோஜ் நீ எடுத்தியா அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் பணத்தை காணோன்னா மனோஜ் தான் பொறுப்போ, டேய் ரவி ஒழுங்காக பாருடா, உன்கிட்ட நாசுக்காக பேசி இந்த முத்து மீனாவும் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா வாயை மூடு அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்களுக்கு ஒன்றும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, முதல்ல அதிகாரிகளுக்கு ஃபோன் அடிங்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜும் அப்படிதான் ஃபோன் அடி அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு கவர் போட்டு எடுத்துருக்கிறாரு, அதில் ரேகை எதுவும் இருக்காது அப்படின்னு நினைக்காங்க. இப்படி இருக்குது. மறுநாள் காலையில் விடியுது. அதிகாரிகளுக்கு நான் விசாரிக்கேன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு லெட்ரு ஒன்று வருது. அந்த லெட்டரை முத்து வாங்குறாரு. அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு இந்த ஓடுகாலி தான் பணத்தை எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரூமில் போய் மனோஜை விழு விழுன்னு விழுக்காரு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.